கால பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது உங்களுக்கு வசனம் நாற்பது நாற்பத்தி ஒன்று ஒருவன் வந்து அவர் முன்பாக முழங்கால் படிக்கிட்டு உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் அவர் சித்தம் உண்டு வியாதிகள் எல்லாம் சிலுவிலே சுமந்திருக்கின்றார் ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் மஞ்ச வசனம் தழும்புகளினால் சுகமாகும் அவருக்கு முன்பாக வந்த முழங்கால் படுகின்றார் குஸ்தோருக வியாதி உள்ளவன் ஊருக்கு வெளியே இருக்க வேண்டும் முகத்தை மூடி தீட்டு தீட்டு என்று கொண்டே இருக்க வேண்டும் ரொம்ப அருவருப்பான வியாதி அப்படிப்பட்ட வியாதி வரும் பொழுது ஒதுக்கி வைத்து விடுகின்றார்கள் ஒரு அருமையான சகோதரிக்கு ாம் தோல் வியாதி மருத்துவர் இடத்திலே போகும் பொழுது இந்த கணவரை கூப்பிட்டு சொன்னார் இந்த பெண்ணோடு நீங்கள் சாப்பாடு வாங்கி சாப்பிடக்கூடாது இந்த பெண்ணின் அருகே சென்று விடக்கூடாது அந்த வியாதி உங்களுக்கு வந்துவிடும் என்று சொன்னார் அந்த ஐயா என்னிடத்து சொன்னாங்க இந்த பெண்ணை நம்ம வீட்டுக்கு அனுப்பிடுவோம் வீட்டுக்கு வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க பிறந்த வீட்டுக்கு அறுவருப்பான வியாதி தொற்று வியாதி இந்த வியாதி மற்றவர்களையும் தாக்கக்கூடிய வியாதி அப்படிப்பட்ட ஒரு கொடிய வியாதியிலே இந்த கிறிஸ்தவரும் இருக்கின்றார் அந்தவருக்கு முன் முழங்கால் படியிட்டு சுத்தமானால் என்னை சுத்தமாக்குமால் ஆகும் என்று சொல்லுகிறான் இந்த பைபிள் சொல்லுகிறது ஏசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாக முழங்கால் படியிடும் பொழுது மனது உருகி விடுகிறார் முன் முன் வளங்கள் படுகிட்டு ஜெபிக்கும் பொழுது மனது உருகி உன்னை தோடுகிறார் உலக உன்னை அருவருக்கலாம் உலக உன்னை வெறுத்து விடலாம் உலக உன்னை தள்ளிவிடலாம் ஆகாதவன் என்று சொல்லி ஆனால் அண்டவர் உன்னை வெறுக்க மாட்டார் உன்னை தள்ள மாட்டார் உன்மேல் மனது உருகி உன்னை தோடுவார் உனக்கு அற்புதம் செய்வார் அண்டவருக்கு முன் படியிட்டு உன்னை தாழ்த்தி ஜெபிப்பதற்கு கோடி வருவாயா அம்மா ஐயா இந்த காலையில படிப்பில் தோற்று போய்விட்டேன் என்று எண்ணி உன்னுடைய தள்ளி தள்ளிவிட்டார்களோ உன் என என பந்துக்கள் உன் வியாதி நிமித்தமாக உன்னை ஓரம் கட்டிட்டாங்களா ஓரம் கட்ட மாட்டார் அன்புள்ளவர் உனக்காக மனதுருகிறவர் காலையிலே மனதுருகு உன்னை தோடுவார் அற்புதம் செய்வார் வேலையில்லை வெட்டியாக சுத்தி கொண்டிருக்கிறான் என்று சொல்லி உன்னை உடைய பெற்றோர்கள் விட்டார்களோ அழகில்லை என்று சொல்லி உன் கணவன் உன் ஒதுக்கி பயப்படாத அன்றைவிடத்தில் வா முழங்கால் மனது உருகி ஒரு அற்புதம் செய்வா ஒரு ஆசீர்வாதமான எதிர்காலத்தை உனக்கு தந்து அம்மா ஐயா உங்களை வாழ வைப்பாசிர்வதிப்பா அப்படி செய்வதற்காக ஒரு சிறிஞ்சபம் செய்யட்டும் அன்பிலாண்டவரே வார்த்தைகள் கேட்கிற அன்பு பிள்ளைகளுக்காக மனதுருகும் ஒரு இன்று முதல் உமக்கு அருகில் வந்து முழங்கால் படியிட்டு தன் காரியத்தெல்லாம் சொல்வதற்கு முன் வந்திருக்கின்றார்கள் உருகும் தொடும் அற்புதங்களை செய்யும் வாழவையும் கண்ணீரை தொடையும் தயவு செய்து மனம் இறங்கி விடுங்க எல்லாராலும் கைவிடப்பட்டுட்டாங்க நீங்க தூக்கி விடுங்கப்பா தூக்கி விடுங்க விடுங்க ஏசுபின் நாமத்தை வேண்டுகிறோம் நல்ல பிதாவே ஆமை